காடுடை சுடலை நீற்றர் கையில் வெண்டலையர் தையல் பாடுடை பூதம் சூழப் பரமனார் மருத வைப்பில் தோடுடை கைதையோடு சூழி கிடங் கதனை சூழ்ந்த ஏடுடை கமலவேலி இடை மருது இடங்கொண்டாரே. முந்தையார் முந்தியுள்ளார் மூவர்க்கு முதல்வரானார் சந்தியார் சந்தியுள்ளார் தவ நெறி சரித்து நின்றார் சிந்தையார் சிந்தையுள்ளார் சிவ நெறி அனைத்துமானார் எந்தையார் எம்பிரானார் இடை மருது இடங்கொண்டாரே. காருடை கொன்றை மாலை கதிர்மணி அரவினோடு நீருடை சடையுள் வைத்த நீதியார் நீதியாய போருடை விடையொன்றேற வல்லவர் பொன்னி தென்பால் ஏருடை கமலமோங்கு இடை மருதிடங்கொண்டாரே. விண்ணினார் விண்ணின் மிக்கார் வேதங்கள் நான்கும் அங்குமிங்கும் பண்ணினார் பண்ணின் மிக்க பாடலார் பாவம் தீர்க்கும் கண்ணினார் கண்ணின் மிக்க நூதலினார் காமற்காய்ந்த எண்ணினார் எண்ணின் மிக்க இடை மருது இடங்கொண்டாரே. வேதங்கள் நான்கும் கொண்டு விண்ணவர் பரவி ஏத்த பூதங்கள் பாடியாடல் உடையவன் புனிதன் எந்தை பாதங்கள் பரவி நின்ற பக்தர்கள் தங்கள் மேலை ஏதங்கள் தீர நின்றார் இடை மருது இடங்கொண்டாரே. இடை மருது இடங்கொண்டாரே. வைத்தனை வாழா வையகத் துய்யம் வழியறி மதியழி திங்கண் வைத்திடிலார்க்கும் இன்பிலை துன்பே வாழ்விதிர் சாவதே மாண்பாம். பைத்தியம் பற்றி பயனரு மெனக்குன் பதமுறு மருமருந்தருள்வாய் பைத்திய மருந்தா பாரொளி அருண பருப்பத உருபெரோ பரனே. பரமனின் பாதம் பற்றறப் பற்றும் பரவரி வரிய நிற்பரமன் பரமுனக்கெனவென் பணியறப் பணியாய் பறித்திடும் உனக்கெது பாரம். பரமனிற் பிரிந்திவ் உலகினை தலையில் பற்றியான் பெற்றது போதும் பரமனா அருணா சலவெனை இனியுன் பதத்தினை தாகுரப்பாரே.
மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணி நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை.
எண்ணி நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணின் நல்ல தூரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.